இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் நேற்று முதல் விலக்கிக் கொள்ளப்பட்டார்கள். anura kumara dissanayakaவின் புதிய அரசாங்கம் இதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறது.
முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம நடிகை தமன்னா.
ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அதிகளவான பாதுகாப்பு படையினர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக கூறி அவர்களின் தொகை குறைக்கப்பட்டிருந்தது.
தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு அண்ட் மலையாளம் இந்த பக்கமும் நடிச்சிட்டு தான் வராங்க. அதே சமயம் படங்கள் மட்டும் இல்லாம வெப் தொடர்கள்லயும் நடிச்சிட்டு வராங்க.
குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த 160க்கும் மேற்பட்ட படைத்தரப்பினர் விலக்கிக் கொள்ளப்பட்டு அவருக்கு தற்போது 60 என்ற அளவில் காவல்துறையினர் மாத்திரம் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா படங்கள்ல நடிக்கிறதை தாண்டி படங்கள்ல வந்துட்டு டான்ஸ் ஆடுறதையும் ஒரு இதுவா வச்சுட்டு இருக்காங்க. கேஜிஎஃப், ஜெயிலர், ஸ்ரீ 2 இந்த மாதிரி சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம நடிகை தமன்னாவோட நடனம் வந்து இடம்பெற்றிருக்கு.
இந்த நிலையில் நேற்று முதல் குறித்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த முப்படையின் பாதுகாப்பும் விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
அண்ட் அதே சமயம் அவங்க வந்துட்டு நடிகர் விஜய் வர்மாவை காதலிச்சுட்டு வராங்க. ரெக்கார்ட் 2025 இவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு.
இதனையடுத்து இனிவரும் காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு காவல்துறையினர் மாத்திரமே பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்படுவர் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அண்ட் இந்த நிலையில அவங்களோட 35வது பிறந்த நாளுக்கு திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களோட வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க.
எனினும் 6 மாதங்களுக்கு ஒருமுறை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மீள்பரிசீலனை செய்யப்படும் என்றும் அதன் அடிப்படையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேம்படுத்தப்படும் என்றும் புதிய அரசு தெரிவித்திருக்கிறது.
சோ அந்த வகையில நடிகை தமன்னாவோட சொத்து மதிப்பு பத்தின தகவல் வந்து வெளியாகி இருக்கு. 120 கோடிக்கு மேல வந்துட்டு இவங்களோட சொத்து மதிப்பு இருக்குமா.
எனினும் இலங்கையில் போரை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்சவுக்கு இவ்வாறான பாதுகாப்பு குறைப்பு என்பது அவரின் உயிருக்கு ஆபத்தான விடயம் என அவரின் கட்சி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
அண்ட் அதே சமயம் ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு 4 முதல் 5 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் நடிகை தமன்னாவை இப்பவும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்தியாவில் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆதரவாக புரட்சி மேற்கொண்ட அம்பேத்கருக்கு எதிராக உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டதாக கூறப்படும் கருத்துக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் பல்வேறு போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதிலும் தமிழகத்தில் இந்த போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. அண்மையில் காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்றத்திலும் அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்தது. அம்பேத்கருக்கு எதிராக அமித்ஷா வெளியிட்ட கருத்து திரும்ப பெறப்பட வேண்டும் என்றும் அமித்ஷா இதற்குறித்து மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். இதன் காரணமாக நாடாளுமன்றத்தின் 2 அவைகளும் முடங்கியிருந்தன. இந்த நிலையில் எதிர்வரும் 28ஆம் தேதி சென்னையில் அம்பேத்கரின் பெயரை 1000 தடவைகள் உச்சரிக்கும் போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படவிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இது தொடர்பில் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் சனாதன தர்மத்தை வலியுறுத்தும் அமித்ஷா போன்றவர்கள் அம்பேத்கருக்கு எதிராக செயற்படுவது வியப்புக்குரியது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிற்படுத்தப்பட்டோரின் வாக்குகளை சேகரிப்பதற்காக அம்பேத்கருக்கு ஆதரவாக செயற்படுவது போல் நடிக்கும் பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருகிறது என்றும் தொல் திருமாவளவன் குற்றம் சுமத்தியிருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விநியோகம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் வைக்கப்பட்டிருக்கும் தமிழக நடிகர் மன்சூர் அலிகானின் மகனான துக்ளக் அலிகான் தமக்கு பிணை வழங்க கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு கைபேசியினூடாக போதைப் பொருட்களை விநியோகித்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் 5 பேர் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான விசாரணையில் இந்த போதைப் பொருட்கள் ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பான விசாரணைகளின் போது இந்த கடத்தலில் மன்சூர் அலிகானின் மகனுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருந்தது. இதனையடுத்து மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக்கை கடந்த 4ஆம் தேதி காவல்துறையினர் கைது செய்தார்கள். இந்த நிலையில் வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் மன்சூர் அலிகானின் மகனை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தது. எனினும் இந்த உத்தரவை ஆட்சேபித்து தற்போது மன்சூர் அலிகானின் மகன் முறையீடு செய்திருக்கிறார். அதில் நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை ஏற்பதாகவும் தமக்கும் இந்த கடத்தலுக்கும் எவ்வித தொடர்புகளும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.